மாலை வணக்கத்தோடு மகளிர் அனைவருக்கும் பெண்கள் தின நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழுக்கு என்றதும் அதிகாரிகள் இடத்தை வழங்கிவிடல். தமிழுக்கு என்றதும் அதிகாரிகள் இடத்தை வழங்கிவிடல். ஆஹா புது பெயரோடு இனிக்கிறது இலக்கியத்திடல். ஆஹா புது பெயரோடு இனிக்கிறது இலக்கியத்திடல். உறங்கியது நிலக்கரி மின்னாற்றலாக்கி விளக்கேறி. இவர்களை இந்நேரத்தில் பாராட்டுவதே சரி சரி. இவர்களை இந்நேரத்தில் பாராட்டுவதே சரி சரி. தலைப்பு தந்த தமிழ் அன்னையின் தலைமகன் முனைவர் வேதி ச வேதி சந்திரசேகரனாருக்கு போதுமா நன்றி ஒரு வரி, போதுமா நன்றி ஒரு வரி. தலைப்பு மெல்லினமல்ல மேலினம். ஞங்கன நமன பெண்களுக்கு கிடைத்த பாடில்லை நிலுவையில் சுதந்திர தவண. ஞங்கன நமன பெண்களுக்கு கிடைத்த பாடில்லை நிலுவையில் சுதந்திர தவண. மூக்கோல் எழுத்தல்ல நீ, உன் நாக்கொலி உறக்க கேட்கட்டும். எழுந்து போர்த்தோடு விழுந்தாலும் போராடு. வல்லினம் அடிமைப்படுத்தி வந்தது சொல்லியே இருந்திடாது. இடையின புரட்சியால் அடைந்தது அன்றி விடுதலையே. விடையில்லா புதிரொன்று மகளிர் வாழ்வது விடுகதையே. பெண் உதாரணம் எல்லாம் சதாரணம்தான், எதுவுமில்லை சாதாரணம்தான். விண்மாறி வில்லியம் வந்து விடுவாள், விண்மாறி வில்லியம் வந்து விடுவாள். என் மாறி சேரி என்றே சொல்லியும் தள்ளியும் நொந்து விடுவாள். என் மாறி சேரி என்றே சொல்லியும் தள்ளியும் நொந்து விடுவாள். கல் உடைக்கப்பட்டு தெய்வம், தெய்வம் படைக்கப்பட்டு ஜாதி மத சொல். பெண் ஜாதி உயர்ந்தது ஏற்கத்தான் மறுக்கிறது மனம் என்ற மதம், ஏற்கத்தான் மறுக்கிறது மனம் என்ற மதம். மதிமயக்கும் போதைப் பொருளாய் பழகிய மது, சதி இயக்கும் போதைப் பொருளாய் விலகிய மாது. திரைமோகத்தால் அரைகுறை ஆடைகளோடு ஆடுகளமாகிறது திறன் பேசி. மதிப்பு மிகு மாதராய் பிறப்பதே வரம், வரம்பு மீறாதே அரண் யோசி, வரம்பு மீறாதே அரண் யோசி. கூடு சுமையென நினைத்திருக்க கூடாத பெண்ணின பட்டாம்பூச்சி, கூடு சுமையென நினைத்திருக்க கூடாதா பெண்ணின பட்டாம்பூச்சி. விலங்கிட்டால் அவள் பறித்த பட்டம் போச்சு, விலங்கானவனை பிடித்து போடுங்கள் சட்டம் பாய்ச்சி. பாலியல் குற்றம் பார்த்து போலீஸ் போனாலும் நாளிதழ் சுற்று பேசி நாளடைவில் மறைகிறது. பெண்ணை பிடித்து வானம் வரைகிறேன், பெண்ணை பிடித்து வானம் வரைகிறேன். உன்னில் இருந்து உணராமல் மண்ணில் இருந்து பார்க்கும் நட்சத்திரமாகவே இருந்து விடுகிறாய். பெண் நதிக்கும் உன் விதிக்கும் பெரிய மாற்றம் செய்தாக வேண்டாம். தடுக்கும் அணைக்கட்டு, தடுக்காத ஆணைக்கட்டு, தடுக்காத ஆணைக்கட்டு. பூஜ்ஜியம் மீது பூஜ்ஜியம் அது என்னானது எட்டு. பூஜ்ஜியம் மீது பூஜ்ஜியம் என்னானது அது என்னானது எட்டு. ராஜ்யம் மீது ராஜ்யம் ஏது பெண்ணானது விட்டு. ரோஜா பூக்களே உன் முட்கள் பறித்தே உனக்கு முட்கிரீடம் சூட்டப்படுகிறது. தெரியாத போராளியே உன் இதழ் சிவப்பே முதல் சிவப்பு, உன் இதழ் சிவப்பே முதல் சிவப்பு. வரலாற்றில் அங்கீகரித்த தினத்துக்காக நெசவு போராளி பெண்களை எத்தனை வசூப்பு பாடியிருப்பார்கள்.
முந்த ஆன்சர் எங்களுக்குத்தான், இந்த ஆன்சர் உங்களுக்கு தான், இந்த ஆன்சர் உங்களுக்கு தான். போதும் மெல் மெல் மெல்லினம் அல்ல, மோதும் மேல் மேல் மேலினம். போதும் மெல் மெல் மெல்லினம் அல்ல, மோதும் மேல் மேல் மேலினம். வாய்ப்பு தந்த தமிழர் கலாச்சார சங்கத்தினருக்கு உங்களில் ஒருவனாய் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.